ஸ்ரீவத்ஸலக்ஷ்ம கலசோர்வி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திர பயோத சௌபகம் பீதாம்பரம் சாந்திர பயோத சௌபகம் மகார்கவைடூர்ய கிரீடகுண்டலத்விஷா மகார்கவைடூர்ய கிரீடகுண்டலத்விஷா பரிஷ்வக்த சகஸ்ர குண்டலம் உத்தாம காஞ்சங்கத கங்கணாதிபிஹி விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. விரோச்சமானம் விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. அற்புதமான குழந்தை. தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம்னு ஒரு பதம் போடுறான். அம்புஜம்னா தாமரை, அம்புஜம்னா தாமரை, தாமரை போன்றதான திருக்கண்கள். பெருமாள் எல்லா அவதாரத்திலையும் திருக்கண்களை மாத்திக்கிறது இல்லை, தாமரை போன்றதான கண்கள் தான். வராக வராககா ஸ்புடபத்மலோச்சனஹான்னு சொல்றது வராக புராணத்துல. வராக அவதாரத்துல பத்மலோச்சனன். சரி, ராம அவதாரத்துல அவன் எப்படி இருக்கான்னா தயரதன் புதல்வன் என்பார், தாமரை கண்ணன் என்பார். தயரதன் புதல்வன் என்பார், தாமரை கண்ணன் என்பார், புயல் இவன் மேனி என்பார், பூவையே பொருதுமென்பார், மயலுடை துளவமென்பார், மானிடரல்லரென்பார், இன்பர் இவ்வூரில் வந்த முனிவனை இறைஞ்சுமென்பார். எப்படி மிதிலாபுரியில வந்திருக்கானே ராமலட்சுமணன் விஸ்வாமித்திரோட வரானே, அங்க இருக்கிறவாள்லாம் பேசிக்கிறாளாம், தோழிகள்லாம் பேசிக்கிறாளாம் சீதையோட நின்னுண்டு, யாருன்னு தெரியுதாடின்னு. இல்ல சீதை கேட்டதுக்கு பக்கத்துல இருக்கிற தோழிகள்லாம் சொல்றாளாம், தயரதன் புதல்வன் என்பார், தசரதனுடையதான குமாரன்னு சொல்றாப்பா. ராமலட்சுமணா ரெண்டு பேரும் அவளுடைய பசங்களா. இன்னொத்தி சொல்றா தாமரை கண்ணன் என்பார்.
தாமரை கண்ணனவன் எப்பேற்பட்டதான அரவிந்த லோச்சனன். அரவிந்த லோச்சனே பெருமாள் இருக்கார் இல்லையா ரெட்ட திருப்பதியில. இங்க பங்கஜவல்லி தாயார் இங்க இருக்கா, பங்கஜ லோச்சனன் இருக்கா. தாமரை கண்ணன் என்பார். இன்னொரு தோழி சொல்றாளா, அவனுடைய உடம்ப பாரு, திருமேனிய பாரு, புயல் இவன் மேனி என்பார். ஆகா, நீலமேக சியாமலனா மேகத்தை போல இருக்கிறானே. புயல் இவன் மேனி என்பார். பூவையே பொருதோ என்பார். எப்படின்னா எப்படி புஷ்பத்தை போல மிருதுவா இருக்கிறானே, அப்பேற்பட்ட திருமேனியாச்சே. பூவையே பொருதும் என்பார். மயலுடை துளவம் என்பார். ஒரு தோழி சொல்றாளா, அப்பா இதை எனக்கு இவரை பார்த்தா மனுஷனா தெரியல, மானிடர் அல்லர் என்பார். மானிடர் இல்லை இவர். ஆனா நாமெல்லாம் இவரை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கே. ஏன் தெரியுமான்னா இந்த விஸ்வாமித்திர மகரிஷி அவர் அழைச்சின்னு வந்ததுனால சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அதனால இன்பர் இவ்வூரில் வந்த முனிவனை இறைஞ்சுமென்பார். அப்படிப்பட்ட பெருமாளம். அதனாலதான் எல்லாருமே பீஷ்மரே சொல்லும் பொழுது சாந்தாகாரம் புஜகசயனம், சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் சுரேசம் பத்மநாபம் சுரேசம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் விஸ்வாதாரம்.